பொண்டாட்டி போட்டிருக்கிற நகை உனக்கு எப்படியா வந்து சேரும்? அவங்க அப்பாவும் அம்மாவும் தன்னோட பெண்ணுக்காக மகளுக்காக நகை போடுறாங்க. அதுக்கும் உனக்கு என்னையா சம்பந்தம்? நீ பெரிய என்ன உன்னோட லாங்குவேஜ்லயே கேட்கவா? இப்படி அநியாயமா இந்த பொண்ணை அப்படி பண்ணி வச்சிருக்கீங்க. மனுஷங்களா நீங்கெல்லாம்? வயர் எரியுது பார்க்கும்போது. எனக்கே இவ்வளவு வயர் எரியுதுன்னா உங்க அப்பா அம்மாக்கு எப்படி இருக்கும்? கூட பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும்? உன் புருஷன் பேர் என்னம்மா?
அழகு ராஜா மேம்.
அழகு ராஜா. அழுக்கு ராஜா. பேசுறத பார்த்தா அவர் அழுக்கு ராஜா கூப்பிடணும். அவ்வளவு கெட்ட வார்த்தை. பீப்ப மட்டும்தான் உங்களுக்கு கேட்கும் அழுக்கு ராஜா பேசுறது.
இப்போ எங்கள் அத்தையும் சேர்ந்துட்டு எனக்கு நகை உங்கள் அப்பாட்ட தானே இருக்குது, உங்கள் அக்காட்ட இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. உங்கள் அப்பாட்ட தானே இருக்குது, அவர் எதுக்கு வச்சிருக்காரு அப்படிங்கிறாங்க.
தயவு செஞ்சு நகையெல்லாம் இந்த பக்கம் கொண்டு வந்துடாதே.
இந்த ஹாஸ்பிட்டலில் வேலை பார்த்த காசு வச்சு தான் 5000 ரூபாய்க்கு அடவு வச்சதா 5700 ரூபா கொடுத்து இப்போ 2 வாரத்துக்கு முன்னாடி தான் திருப்பிட்டு வந்து இப்போ அதுலேயும் காதுலையும் புண்ணாக்கி வச்சுட்டாங்க. இப்போ அந்த கம்மலையும் கழட்டிட்டு காதில் முதுகுலேயே மறுபடியும் அடிச்சது.
வலிச்சுட்டா தாங்க முடியல. நீ அவங்க வீட்டுக்கு போக கூடாதும்மா. இன்னொன்று 10 பெண்களோட தொடர்பு வச்சுக்கட்டும். அவருக்கு என்ன ஆகும்னு அவருக்கே தெரியாது. அவர் சொல்றாருல அந்த வார்த்தை, அது ஒன்றும் அப்புறம் இருக்காது. ஒண்ணுமே வேலை செய்யாது. ஓவர் டைம் வேலை பண்ணி.
ஹலோ
மாமனாரா?
ஹலோ
ஹலோ,
ஹலோ,
யாரு பேசுறீங்க? அழுக்கு ராஜாவா?
யார் பேசுறது?
நான் சென்னையிலேருந்து Kalaignar TV லேருந்து பேசுறேங்க.
ஒன்றும் கேட்கல.
கேட்கலையா? இல்ல, மருமகளுக்கும் பொண்டாட்டிக்கும் வித்தியாசம் தெரியுமா உங்களுக்கு?